பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜ்வாலாய தீமகே தன்னை சக்கர பிரச்சோத்யாத். ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதி, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதி, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜூன் பதினேழு முதல் ஜூன் இருபத்தி மூணு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடகராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சந்திர பகவான் ரெண்டே கால் நாள் ஒரு ராசியில் இருப்பார். இவரை பொறுத்தவரையிலையும் இந்த கடக ராசிக்கு அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் பயந்துட்டு இருக்கீங்க. இப்போது அதுதான் இல்லை. ஏன்னு கேட்டால் அஞ்சு எட்டில் தான் சனி இருக்கார், ஆனால் வக்ரகதியில் இருக்கார். முன்வீட்டு பலனை செய்வார். அப்போ ஏழில் இருக்கிறதா ஒரு நிலை. ஏழில் இருந்தாலும் சிரமங்கள் தான். பட் இருந்தாலும் அஷ்டமத்து சனி சிரமம் அந்தளவுக்கு அதில் பாதி தான் இருக்கும். ஓரளவுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் கொஞ்சம் கட்டுக்குள் இருக்கும். அப்போ சனியை பிரீத்தி பண்ணுங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்திருள்வார். சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். மற்றபடி புனர்பூசம் பூசம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நிச்சயமாக நல்லா இருக்கும், ஓஹோன்னு இருக்கும், எந்த பயமும் வேண்டாம். முதல் பாயிண்ட்டு, பதினொன்றில் குரு இருக்கார். அது பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. பதினொன்றில் குரு இருந்தாலே எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை. பொருளாதாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரெட்டிப்பு வருமானம் வரும். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். தொட்ட காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும். நினைக்காத காரியங்கள் கூட நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறோம். மூத்த சகோதரர்கள் இருந்தால் அவரா அவர்களால் கூட ஆதரவுகள் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லணும். அதாவது ஃபினான்ஷியல் ரீதியாக நீங்கள் சாதிக்க போகிறீங்க, நல்ல சம்பாத்தியம் இருக்கும். ஆனால் இந்த ரெண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும், பிரச்சனைகள் வரும், பிரிவினைகள் வரும். அதே நேரத்தில் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். பணம் இருக்குது, யாராவது கேட்டாங்க கொடுத்தோன்னு கொடுத்தீங்கன்னா வராது. குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும், சண்டை சச்சரவு வரும். குடும்ப கணவன் மனைவி தவிர மற்ற குடும்ப உறுப்பினர்கள்கிட்டையும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள் அவங்க பங்குக்கு அவங்க மல்லு கட்டி நிற்பாங்க. சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கடகராசி என்பவர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், இன்னும் பிற புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கணும். ஏன்னா ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் நிலைமை சரியில்லை அப்படின்னும் போது நீங்கள் எச்சரிக்கையாக தான் இருக்கணும், பார்த்து தான் பேசணும். மற்றபடி மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார். இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு, தொட்ட காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். இளைய சகோதரர்களுடைய வீட்டுக்கு நீங்கள் போக, அவங்க உங்கள் வீட்டுக்கு வர பரஸ்பரம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. அந்த குறுகிய தூர பிரயாணத்தால் ஒரு சிலருக்கு நன்மைகள் நடக்கும். நீண்ட தூர பிரயாணத்திற்கான அடித்தளமும் இடுவீர்கள். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நாலாம் இடத்த அதிபதி நாலுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் பனிரெண்டில் இருக்கிறார். இப்போ வண்டி வாகனங்களால் செலவு வைக்கும். தாய் தாய் வழி சொந்தங்களால் செலவினங்கள் ஏற்படும். அசையா சொத்துக்கள் மூலம் கூட செலவினங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு அது சுப செலவாக மாறும், ஒரு சிலருக்கு அசுப செலவாகவும் இருக்கும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. ஐந்தாம் இடம் சனி பார்வை, குரு பார்வை, செவ்வாயும் பார்க்குது. அஞ்சாம் இடம் குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் இந்த வாரம் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு பொக்கிஷமான ஒரு வாரம்.
அஞ்சாம் இடம் அப்படின்னாலே சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு இடம். ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதத்தாலும் இந்த வாரம் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ஏழாம் இடத்தையும் குரு பார்க்குது. கணவன் மனைவி கூட சந்தோஷம், ச ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது, அரவணைச்சு போகிறது, நண்பர்கள் கூட ஒத்து போகிறது, கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கும் கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கூட கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும். கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும். சனி வக்ரம் பெறுவதால் உங்களுக்கு கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் யோகமாக தான் இருக்கும். பயப்பட தேவையில்லை. ஒன்பதாம் இடத்துல ராகு. தந்தைக்கு தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். ஆனால் வெளியூர் பிரயாணம், அதாவது உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். Computer related service, computer, laptop, electrical, electronical goods production and sales and service பண்ணக்கூடிய, அது சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் பணியாற்றுபவர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் இருப்பவர்கள், விவசாயம் விவசாயம் சார்ந்த துறையில் இருப்பவர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த வாரம் அமக்கலமாக இருக்க போது சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களிருந்து சொந்தக்காரங்களில் நட்பு வட்டாரங்கள் எல்லோருமே உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். பெண்களால் வருமானமும் இருக்கும். பெண்களால் செலவினங்கள் ஏற்பட போகிறது. தந்தையால் செலவினங்கள், தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் செலவினங்கள் ஏற்படும். மற்றபடி இந்த கடகராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இந்த வாரம் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள். ஏன்னா செவ்வாயை சனி பார்க்கிறது. முருகப்பெருமானை வணங்குங்கள். கொடுக்கல் வாங்கல் வச்சிக்காதீங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. அற்புதமான ஒரு வாரம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.